பரிசுத்தமும் நீதி நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே தம்முடைய இரக்கத்தினால் நம்மை நிறைத்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் உன்னத பாட்டு 7வது அதிகாரம் அதன் 6வது வசனம். மன மகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே, நீ எவ்வளவு ரூபவதி, நீ எவ்வளவு இன்பமானவள், இன்பமுள்ளவள் என்று சொல்லி இந்த வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அந்த நேசர் சொல்லும் பொழுது விதமாய் சொல்லுகிறார், மன மகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே என்று சொல்லி அங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. பரிசுத்த வேதம் இப்படி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல, இன்றைக்கு நேசராயிருக்கிற நம்முடைய ஆண்டவரும் அவருடைய மணவாட்டியாயிருக்கிற அல்லது அவருடைய பிள்ளைகளாயிருக்கிறதான நாம் அவருக்கு மனமகிழ்ச்சியை உண்டாக்குகிறவர்களாக, அவருடைய மன மகிழ்ச்சிக்குரிய அமை செய்கைகளை இந்த பூமியிலே நடப்பிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாம் நமக்குரியவைகளுக்காக வாழ்ந்து, நமக்குரியவைகளுக்காக ஜீவித்து, நமக்குரியவைகளிலேயே கர்த்தர் நமக்கு பல காரியங்களை செய்ய வேண்டும் என்கிற அந்த சுயநலமான போக்குகளை விட்டுவிட்டு நாம் அவருக்கு மனமகிழ்ச்சியை உண்டாக்கத்தக்கதான காரியங்கள் என்னென்ன என்பதை அறிந்து நாம் அவருக்கு மனமகிழ்ச்சியை உண்டாக்குகிறவர்களாய் கிரியை நடப்பிக்கிற அந்த கிரியைகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய மகத்துவமுள்ள இரக்கங்களையும் கிருபைகளையும் அபிஷேகத்தையும் வல்லமையையும் வேத வசனங்களை அறிந்து கொள்ளுகிற வாக்கியங்களையும் இதற்காகத்தான் நாம் நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய ஆராதனைகள் மூலமாக, நம்முடைய செயல்கள் மூலமாக, நாம் ஜெபிப்பதன் மூலமாக கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி தேவ ராஜ்யத்தின் மகிமைக்காக சேர்ப்பதன் மூலமாக, ஊழியங்களை செய்வதன் மூலமாக, ஊழியங்களுக்காக உழைப்பதன் மூலமாக, கொடுப்பதன் மூலமாக ஒவ்வொரு செயல்களையும் கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியை உண்டாக்கத்தக்கதாக மனப்பூர்வமான செய்கைகளாய் நாம் ஏறெடுப்போம் என்றால் ஆண்டவராகிய தேவனுடைய அந்த வார்த்தை நம்மை பார்த்தும் இப்படித்தான் இருக்கும். அன்றைக்கு 5 தாலந்தை பெற்றவன் 505 தாலந்தை அவன் சம்பாதித்த பொழுது அவன் ஏற்றுக்கொண்ட எஜமான் இவ்விதமாய் சொல்லுகிறான், உண்மை உத்தமம் உள்ள என் ஊழியக்காரனே, எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் நீ பிரவேசி என்று சொல்லுகிறார். அப்போ அந்த மனிதன் செய்ததான அந்த செய்கையை பார்த்து ஆண்டவர் மகிழ்ந்திருக்கிறார், அந்த எஜமான் மகிழ்ந்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய செய்கைகளை பார்த்து, நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் பார்த்து நம்முடைய தேவன் மகிழ்ச்சி அடையத்தக்கதாக நாம் நடந்து கொள்வோம் என்றால், நாம் அவரை பிரியப்படுத்துவது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்விலும் அந்த நிறைவான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருக கர்த்தர் நம்மை அவை தம்முடைய இரக்கங்களினாலும் நன்மைகளினாலும் நிரப்பவும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த நாட்களிலே நம்முடைய நேசராகிய கர்த்தருக்கு மன மகிழ்ச்சியை கொண்டு வருகிற அவர், ஏன் இவர்களை ரட்சித்து விட்டேன், ஏன் இவர்களுக்காக நான் கல்வாரி சிலுவையில் மரிக்க வேண்டியதாயிற்று என்று சொல்லுகிற அவருக்கு துக்கத்தை உண்டாக்குகிற செய்கைகள் அல்ல. அவருக்கு ஒவ்வொரு செயல்களிலும் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற மன மகிழ்ச்சியை கொடுக்கிற செய்கைகளை நாம் நிறைவாய் செய்வோம். கர்த்தர் நம்மிடத்தில் இரக்கமாயிருந்து நம்மேல் பிரியமாயிருந்து நம்மை அதிகமாய் அவருடைய இரக்க நன்மைகளின் பரிபூர்ணங்களுக்கு நேராய் இரக்கமாய் நடத்தி செல்வாராக. ஆமீன், ஆமீன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. பரலோகத்தின் ஆண்டவருடைய இரக்கங்கள் எங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறைவாய் பெருக, எங்கள் ஒவ்வொரு செய்கைகளிலும் எங்களை இரட்சித்த எங்கள் நேசராய் இருக்கிற கர்த்தருக்கு மன மகிழ்ச்சியை கொண்டு வருகிறதாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யப்பா. அநேக நேரத்தில் நீங்கள் துக்கப்படுவதற்கு ஏதுவான எங்கள் செய்கைகள் ஆண்டவர் எவ்வளவாய் உம்முடைய இருதயத்தை வருத்துகிறது. கல்வாரி சிலுவையில் பட்ட பாடுகளிலும் அதிக வேதனை உமக்கு கொடுக்கிறது தகப்பனே. நாங்கள் எல்லா விஷயத்திலும் ஆராதிப்பதிலும் நடந்து கொள்ளுகிறதிலும் பேச்சிலும் செய்கையிலும் எல்லாவற்றிலும் உமக்கு மகிழ்ச்சி கொண்டு வருகிறவர்களாய் எங்களை நிலைநிறுத்தும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.